Hi all, welcome to Mister பங்குச்சந்தை YouTube channel. இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரையும் நான் welcome பண்ணிக்கிறேன். இந்த சேனல் என்னுடைய நாலேஜு, மார்க்கெட்டுக்கு பின்னாடி இருக்க இன்சைட் இன் இன்டெப்த்தை நான் வந்து டீச்சிங் எஜுகேஷ்னல் பர்பஸாக நான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். இந்த சேனல் எதை மையமாக வச்சு இயங்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Telegramல மிஸ்டர் பங்குச்சந்தைன்னு நமக்கு ஒரு சேனல் இருக்குது. இந்த சேனலில் கொடுக்குற மார்க்கெட்டுடைய லைவ் அப்டேட்டை தான் நான் வந்து போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டாவோ இல்லை ஏதாவது ஒரு என்ன சொல்கிறது டாபிக் வச்சு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ அது நீங்கள் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். யூடியூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இருபத்தொம்போது வீடியோவும் ஒவ்வொரு வீடியோவும் ஒவ்வொரு புது அனுபவத்தையும் ஒரு புது நாலேஜையும் உங்களுக்கு இன்புட்டாக எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கவங்க இந்த வீடியோ எல்லாத்தையும் கட்டாயம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கு இப்போ என்னைய எங்கேருந்து ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல, நான் எங்கேருந்துங்க சார் ஒரு ஃபாலோ த்ரூவில் வரணும் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தெரியல அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த சேனலில் ஒரு தம்ப்நெயில் போட்டுருக்கும், மிஸ்டர் பங்குச்சந்தையில் ட்ரேடிங்னா ட்ரேடிங் எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கும். இந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். நீங்கள் என்ன எங்கேருந்து ஃபாலோ பண்ணணும், நான் கொடுக்குற கண்டென்ட்டெல்லாம் எங்கேருந்து ஒரு கோர்வையாக எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றது ஒரு ஐடியா உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த ஐடியாவை வச்சுக்கிட்டு நீங்கள் டெலகிராமை போய் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு மார்க்கெட்டுடைய அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உங்களுக்கு நான் கொடுக்க முடியும், கொடுக்க தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். இதை டெலகிராமில் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ஏழுலேருந்து நான் கண்டென்ட்டை போஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இப்போ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் இருபத்தெட்டு மார்ச் இருபத்தெட்டு ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பிப்ரவரி மார்ச் சாரி மே இருபத்தி எட்டு ஆயிடுச்சு. பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மே இந்த நாலு மாதம் நாங்கள் வந்து எப்படிங்க சார் போய் பழைய டேட்டாவை எடுத்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. நான் ஒரு விஷயம் என்ன உங்களுக்கு சொல்ல முற்படுறேன் அப்படின்னா, இந்த வீடியோவில் வர்ற கண்டென்ட்டும் சரி, இந்த சேனலில் இருக்க கண்டென்ட்டும் ஜஸ்ட்டு ஃபார் நீங்கள் ஒரு நியூஸாக பார்க்காம இதை ஒரு புக்லெட்டாக பாருங்கள். ஒரு புத்தகங்கிறது எப்போ இருந்தாலும் அதனுடைய பயன், அதனுடைய சிறப்பு நீங்கள் அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது கட்டாயம் உங்களுக்கு அது கொடுக்கும். அதே மாதிரி தான் இந்த சேனலில் இருக்க ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நியூஸும் உங்களுக்கு மார்க்கெட்டை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கும் மாறாக நீங்கள் நினைத்து பார்க்காத வகையில் ஒரு இன்புட்டை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத சொல்லிக்கிட்டு, இன்றைக்கி டேட்டடில் என்ன நடந்தது, இன்றைக்கி எப்படி நம்ம மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே இன்றைக்கி மார்க்கெட் இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ளே லிக்விடிட்டி வராதுன்னு எப்படி நம்ம ஃபைன் பண்ணோம், மார்க்கெட் இன்றைக்கி ஃபுல்லாக ரேஞ்ச் பவுண்டில் தான் எப்படி போகும்னு சொன்னோம், நம்மளுடைய கோட்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம கிளியராக பார்த்துருவோம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் இந்த வீடியோவை பொறுமையாக உட்காந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னையோட கோட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, எதை கவனிக்காமல் விட வேண்டும் என்பதை அறிவதே ஞானியாக இருப்பதன் கலை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கோட்ஸுக்கு உண்டான டீகோடிங். இன்னைக்கு கோட்ஸில் நான் என்ன அறிவுறுத்துறேன் அப்படின்னா, இந்த எல்லோ மார்க்கிங் தான். அழகாக ஒருத்தர் வந்து டீகோட் பண்ணியிருந்தார். சார், உங்களுடைய கோட்ஸுக்கு பின்னாடி இன்றைக்கி இருக்கிறதுக்கான லாஜிக்கு, இன்றைக்கி மார்க்கெட் என்ன சென்டிமெண்ட்டில் இருக்குங்கிறத நான் அழகாக கோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்களேன், ரெட்டு, க்ரீனு, எல்லோ. எல்லோவுடைய மிக முக்கியமான பயன் என்ன அப்படின்னா, வெயிட் பண்ணுறது, நிற்கிறது நிற்கிறது கன்சால்டேஷன் ஆகிறது, ரேஞ்ச் பவுண்ட் ஆகிறது. ஸோ அந்த விதத்தில் தான் அழகாக ஒருத்தர் டீ கோட் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய நேம் இந்த இடத்துல மென்ஷன் ஆகலை, மென்ஷன் பண்ணாமல் பிரிண்ட் ஸ்க்ரீனு கிராப் பண்ணாமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்கு வந்து இந்த இடத்துல நான் வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இதுதான் இந்த கோட்ஸ்க்கு பின்னாடி இதுதான். இப்போ நீங்கள் இந்த கோட்ஸ் கொடுத்த டைமை பாருங்களேன், ஆறு முப்பத்தி ரெண்டுக்கு கொடுத்துருக்கேன். இந்த கோட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ரெண்டுக்கு நான் கொடுத்துருக்கேன். அப்போது நீங்கள் நல்லா ஒரு விஷயத்தை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். மார்க்கெட் இன்றைக்கி எப்படி இருக்க போகுதுங்கிறத நான் நேற்றே என்னுடைய அனாலிசிஸில் நான் கொண்டு வந்துட்டேன். இதை தாண்டி இப்போ நான் என்னுடைய அனாலிசிஸை தாண்டி மார்க்கெட்டில் ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா நைன் ஃபிஃப்டீனுக்கு அந்த லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் ஆகிறத வச்சு தான் நான் திங்க் பண்ணுறதை, நான் அனாலிசிஸ் பண்ணதுக்கு மாறாக நடக்கணும். அப்படி லிக்விடிட்டி இங்கே வரல, புது லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகலை, நான் எதிர்பார்த்ததை விட வேறு ஏதாவது ஒரு சென்டிமெண்ட்டு சேஞ்ச் ஆகுது, ஏதாவது ஒரு விஷயம் மாறுது அப்படின்னா அதை தான் நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா சென்டிமெண்ட் சேஞ்சுடு அப்படின்னு சொல்கிறேன். உங்களுக்கு புரியுதா? மார்க்கெட் மேலே போகுது, அடுத்த சென்டிமெண்ட் கீழே, அடுத்த விஷயங்கள் கீழே மாறுது, ட்ரெண்டு மாறுதுன்னா உடனே இந்த இடத்துல நான் சென்டிமெண்ட் சேஞ்சுடு அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணத்துக்கு பின்னாடி என்ன இருக்குன்னா, என்னுடைய அனாலிசிஸில் இருந்து மார்க்கெட் வேறுபடுது, அப்போது நான் நினச்சது அங்கே நடக்கலை அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெரியப்படுத்திக்கிறேன். அதுக்காக பிளைண்டாக நான் சொல்கிறது தான் மார்க்கெட்டில் நடக்குது, இவர் நூற்றுக்கு நூறு சதவீதம் வந்து மார்க்கெட்டை வந்து பின் பாயிண்டில் ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்காரு அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரும் நினைக்க வேண்டாம். ஜஸ்ட் வின்னிங் ப்ராபபிலிட்டி, மார்க்கெட் அப்படின்றதே வந்து என்ன அப்படின்னா வின்னிங் ப்ராபபிலிட்டி. அந்த வின்னிங் ப்ராபபிலிட்டியை நம்ம எந்த அளவுக்கு ஹை அக்யூரஸியாக எடுத்துகிட்டு வரோங்கிறது தான் இங்கே மார்க்கெட்டில் இருக்க முக்கியமான ஒரு விஷயம். அது கூட சேர்ந்தது மார்க்கெட்டோடைய சைக்காலஜி, அது கூட சேர்ந்தது RiskManagement. இதை ஒரு சேர நம்ம மார்க்கெட்டில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளுடைய மூமெண்ட், அந்த மார்க்கெட்டோடைய மூமெண்ட்டை நம்மளும் ஏதோ ஒரு வகையில் ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அதுக்காக என்னாலையும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மார்க்கெட் இங்கே திரும்ப இங்கே போகுங்கிறத ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. என்னுடைய அனாலிசிஸ்க்குள்ளே மார்க்கெட் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்ததுன்னா மட்டும் வின்னிங் ப்ராபபிலிட்டியை நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த விதத்தில் நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். அடுத்து, எதை கவனிக்காமல் விட வேண்டும் என்பதை அறிவதே ஞானியாக இருப்பதன் கலை. இப்போது இன்றைக்கி வந்து சில விஷயங்களை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணி வரணும், எடுத்துக்கவே தேவையில்லை. அதாவது மார்க்கெட் வந்து நேற்று நல்லா வொலட்டிலிட்டியாக இருந்தது, ட்ரெண்டிங்காக இருந்ததுங்கிறதுக்காக இன்றைக்கும் அதே ட்ரெண்டிங்கை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஒரு சினிமாட்டோகிராஃபியில் ஒரு ஒரு சீன் வரும், டெய்லியும் பொங்கச்சோறு எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு மார்க்கெட் வந்து ஒரு ரூல், ஒரு பேட்டர்னை ஃபாலோ பண்ணும். என்ன அப்படின்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ட்ரெண்டிங்காக இருக்கும், ட்ரெண்டிங்க்கு அடுத்த நாள் வந்து ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும், ரேஞ்ச் பவுண்டுக்கு அடுத்த நாள் ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது, ட்ரெண்டிங்காக அடுத்து டஸ்ட்டு ஃபார்ம் ஆகும், அடுத்து ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும், அடுத்து லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் நடக்கும். இந்த ஃபார்முலாவை வந்து நீங்கள் வந்து மறந்துடவே கூடாது. இது ஃபார்முலாவும் கிடையாது, பட் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டது. இது எப்படி வேணாலும் மாறி மாறி நடக்கலாம். இப்போ இந்த பேட்டர்னில் தான் இப்போது ட்ரெண்டிங் ஆகுது, அடுத்து ரேஞ்ச் பவுண்ட் ஆகும், ரேஞ்ச் பவுண்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கணுங்கிறது கிடையாது. ரேஞ்ச் பவுண்டாக இருந்துட்டு அடுத்த நாள் ட்ரெண்டிங்காக மாறலாம், இல்லை ட்ரெண்டிங்காக இருந்து அடுத்த நாளும் ட்ரெண்டிங்காக நடக்கலாம். பட் இந்த கான்செப்டை நம்ம மறந்துக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். சாரி, ட்ரெண்டிங்காக இருக்கும், ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும், at the same time profit booking நடக்கும், லிக்விடிட்டி இன்ஜெக்ஷன் நடக்கும், அடுத்து மார்க்கெட்டில் டஸ்ட்டு கிளியர் ஆகும். டஸ்ட்டு கிளியர் ஆகும்னா என்ன, ஒரு அரிபரியாக இருக்கிற ஒரு மூவு அப்படியே இருக்கும், அந்த குச்ச சுத்தின பாம்பு மாதிரி அப்படியே இருக்கும். ஸோ இந்த எக்ஸாம்பிள் எல்லாமே உங்களுக்கு கண்ணுக்கு வந்துடும் வந்துடணும். இன்றைக்கி மார்க்கெட்டில் பாருங்கள், அழகாக இன்றைக்கி ரேஞ்ச், அதான் ஒரு நபர் அழகாக தெளிவாக ஒரு கோட்ஸ் கொடுத்துருந்தாரு. மார்க்கெட்டு இங்கே பாருங்களேன், அந்த நபருடைய ஒரு இதை போடுறேன் உங்களுக்கு. உப்பு விற்க போனால் மழை வருது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது, இப்படி மாட்டிக்கிட்டு இருந்தவங்க மத்தியில் நம்மளை நம்ம மார்க்கெட் வந்து நம்மளை வச்சு செஞ்சிச்சு. உங்கள் அறிவுத்திறனால் இப்போ உங்கள் பிளேயர்ஸ் பாட்டு பாடி மார்க்கெட்டை கலாய்ச்சிட்டு இருக்காங்க, குயிலை பிடிச்சி கூண்டில் அடிச்சு. இப்போ இன்றைக்கி டேட்டரில் எத்தனை பேர்த்துக்கு மார்க்கெட் வந்து அழகாக மார்க்கெட்டை நீங்கள் சிறை பிடிச்சிங்க, மார்க்கெட் உங்களை சிறை பிடிச்சதையும் தாண்டி மார்க்கெட்டை எத்தனை பேர் அழகாக மார்க்கெட்டை சிறை பிடிச்சிங்க. ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நினைக்கும்போது கட்டாயம் நீங்களும் இந்த மார்க்கெட்டை லேர்ன் பண்ணிக்கிட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். புதுசாக பார்க்குறவங்களுக்கு என்னடா என்னென்னமோ பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கலாம். பட் மார்க்கெட்டை இப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை நான் இன்புட்டாக கொடுத்துட்டு வர்றேன். அதனுடைய வெளிப்பாடு தான், அதனுடைய அந்த ஒரு டீச்சிங், அந்த மெத்தடு தான் நான் இந்த வகையில் கொண்டுட்டு போயிட்டுருக்கேன். ஓகே, இன்றைக்கி மார்க்கெட் ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிறது இன்றைக்கி காலையிலேயே டெலகிராமில் நான் வாய்ஸ் நோட் தெளிவாக கொடுத்துட்டேன். இந்த வாய்ஸ் நோட்டை நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும், இன்றைக்கி ஏன் மார்க்கெட் ரேஞ்ச் பவுண்டில் போக போகுது. இங்கே பாருங்களேன், ஒம்பது பதினாலுக்கு ஒரு நாலு விஷயத்துக்கான பதில் கொடுத்துருப்பேன். அடுத்து ஒம்பது இருபத்தி நாலுக்கு இந்த ப்ரீ மார்க்கெட் ரிப்போர்ட்டுக்கு உண்டான ரீசன் என்ன, மார்க்கெட் இன்றைக்கி எப்படி இருக்கும் அப்படின்றத கொடுத்துருவேன். ஆக்சுவலாக இந்த ஆடியோவிலே நான் கொடுக்க வேண்டியது, பட் கொடுக்க முடியாததுனால இந்த ஆடியோவில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் ஒம்பது நாற்பத்தி ஆறுக்கு ஒரு தெளிவு கொடுத்துட்றேன், அவ்வளோதான். இந்த மூணு ஆடியோவும் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட் ஒம்போதே முக்காக்குள்ளே உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடும். மார்க்கெட் இன்றைக்கி எங்கேயும் போக போகிறது இல்லை. நம்ம தேவையில்லாமல் அங்கே போகும் இங்கே வரும் அங்கே போகும் இங்கே வரும்னு அந்த ஸ்பெக்குலேஷனை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு மார்க்கெட்டை ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாங்கிறத நான் இதில் தெளிவுபடுத்திக்கிறேன். அதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கு ஒரு டவுட் என்ன அப்படின்னா, சார் இந்த மாதிரி டைவர்ஜென்ஸ் டைமில் நீங்கள் டைவர்ஜென்ஸ் ஸ்னாப்பு போடுறீங்க, இந்த டைவர்ஜென்ஸ் ஸ்னாப்பு போடுறீங்க, இந்த மாதிரி போடும்போது நிஃப்டி வந்து ரெட் கலரில் இண்டிகேட் பண்ணுது, பேங்க் நிஃப்டி வந்து க்ரீன் கலரில் இண்டிகேட் பண்ணுது, அப்போ மார்க்கெட் கீழே போக போதா? நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொடுத்துருக்க சர்க்கிள், அதாவது இதுவே இந்த ஸ்கொயரே ஒரு ரேஞ்ச் பவுண்டாக கன்சிடர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரேஞ்ச் பவுண்டாக இருக்கும்போது, மார்க்கெட் கன்சால்டேஷனில் இருக்கும்போது, டஸ்ட்டு ஃபார்மில் இருக்கும்போது, குச்சியை சுற்றின ஃபார்மாக இருக்கும்போது, சிறைப்பட்டு இருக்கும்போது மார்க்கெட்டு எந்த ப்ரைஸ் ஆக்ஷனையும் ஃபாலோ பண்ணாது. ஒன்லி அது கன்சால்டேஷனாக தான் இருக்கும். அதுதான் நான் மார்னிங் ஒரு ஆடியோவில் தெளிவாக கொடுத்துருப்பேன். லிக்விடிட்டி ஈக்குவல் டு ப்ரைஸ் ஆக்ஷன்னு வச்சோம் அப்படின்னா ப்ரைஸ் ஆக்ஷன் காலியாயிரும், லிக்விடிட்டி மட்டும்தான் வின் பண்ணும். மார்க்கெட்டுக்குள்ளே இன்றைக்கி லிக்விடிட்டி வராததுனால மார்க்கெட் மூவ்மெண்ட்டு எங்கேயும் போகலை. எப்படி நம்ம லிக்விடிட்டி மார்க்கெட்டுக்குள்ளே வரல அப்படின்றத நான் அந்த ஆடியோவும் தெளிவுபடுத்தியிருப்பேன். இருந்தாலும் இந்த போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில் நான் ஷார்ட்டாக கொடுத்துட்றேன். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது மண்டே அமெரிக்கன் மார்க்கெட் வந்து ஹாலிடே. ஸோ அதனுடைய ரெஃப்ளெக்ஷன் நம்மளுடைய இந்தியன் மார்க்கெட் தொடர்ந்து நமக்கு ரெண்டு நாள் மார்க்கெட் இருக்கிறதுனால நம்மளுடைய அமெரிக்கன் மார்க்கெட்டில் இருக்க லிக்விடிட்டியும் இந்தியாவுக்குள்ளே வந்திருக்கிறதா நான் கன்சிடர் பண்ணுறேன். பட் இதை நான் எங்கேயும் பார்த்து சொல்ல வரல, நான் அப்படி ஃபீல் பண்ணுறேன், நான் அப்படி திங்க் பண்ணுறேன். அப்போது அதனால தான் மார்க்கெட்டில் வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு ஹோலி கிரைல் மாதிரி மார்க்கெட் க்ரியேட் ஆகுது. அதே மாதிரி அட் the same time நேற்று ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டது என்ன அப்படின்னா, மார்க்கெட் இங்கேருந்து நான் ஒரு அக்ரெசிவ் பையிங்கில் இருந்திருப்பேன். அதுக்கான காரணமும் என்ன அப்படின்னா, அமெரிக்கனோட மார்க்கெட் லீவாக இருக்கும்போது அங்கே இருக்கிற இன்ஸ்டிடியூஷனலோடைய இன்வெஸ்ட்மெண்ட்டும் உள்ளே வரும். அப்போ அதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் உள்ளே வரும்போது ஒன் சைடாகவே போகிறதுக்கான ப்ராபபிலிட்டி இல்லை. ஏன் அப்படின்னா போத் செல்லர்ஸ் வந்து அங்கே வேலிடு. எப்போ வந்து மா பாக்ஸ்குள்ளே இருக்கும்போது மார்க்கெட் ஓப்பன் ஆகுதோ, போத் செல்லர்ஸ் வந்து வேலிடாக இருக்கிறாங்களோ, அப்போ வந்து மார்க்கெட்டுக்குள்ளே பெரிய லிக்விடிட்டி உள்ளுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா போத் செல்லர்ஸ் வேலிடு அப்படின்னாவே அவங்களுடைய மணி வந்து மார்க்கெட்டுக்குள்ளே இன்ஜெக்ட் ஆகிருக்கு. அப்போது மார்க்கெட்டு இந்த ரேஞ்ச் பவுண்டுக்கு அப்புறம் ஒரு பெரிய ட்ரெண்டிங் மூவாக இருக்கும். அப்போ உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் வந்துடும். ஒரு ரேஞ்ச் பவுண்ட் நடந்ததுக்கப்புறம் ட்ரெண்டிங்காக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த செல்லர்ஸினுடைய இன்ஜெக்ஷன் மணி இருக்குல்ல, அந்த மணியை அவங்க ஒன்று ப்ராஃபிட் புக் பண்ணணும், இல்லை அப்படின்னா லிக்விடிட்டி இன்ஜெக்ட் பண்ணணும், இல்லைனா பொசிஷன் ரோல் ஓவர் பண்ணணும். அதனால தான் இந்த ட்ரெண்டிங் க்ரியேட் ஆகுது. ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க்கெட்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் என்னென்னா, எப்படி ஒரு ட்ரெண்டிங் க்ரியேட் ஆகுது, ஏன் இந்த ட்ரெண்டிங் க்ரியேட் ஆகுது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஆனால் ஒரு கேள்வி வரணும். அதை தாண்டி தான் இப்போ இந்த பேட்டர்ன் வந்து எதுக்காக ஃபார்ம் ஆகுதுங்கிறதையும் தாண்டி அதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த லெவல்ஸு, இம்பார்ட்டன்ட் லெவலு, வெலாசிட்டி இது எல்லாமே. அதுக்கு முன்னாடி மார்க்கெட்டினுடைய லாஜிக் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகணும். நேற்றுடைய தம்ப்நெயிலே what's behind the logic today market அப்படின்னு சொல்லிட்டு, பட் அந்த தம்ப்நெயிலுக்கு ஏற்ற மெயினான ரீசனே நேற்றோட வீடியோவில் என்னால் கொடுக்க முடியல. அந்த விஷயத்தை தான் நான் சொல்லியிருந்தேன். ஸோ இதை நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் லிக்விடிட்டி வந்து நேற்று மார்க்கெட் இங்கே நல்ல ஒரு ட்ரெண்டிங்காக இருந்ததுனால இங்கே இருக்கிற ப்ராஃபிட்டை எடுத்துகிட்டு போய் அவங்களுடைய மார்க்கெட்டில் நேற்று மார்க்கெட்டை நல்லா அடித்து மேலே கொண்டு போயிட்டானுங்க. இன்றைக்கி மார்க்கெட் வந்து என்ன பேட்டர்னில் இருக்குதுன்னு பாருங்களேன். நேற்று என்ன நடந்ததோ அதோட கண்டினியூஷனில் தான் இருக்கும். நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி டேட்டட் வந்து ஃப்ரெஷ்ஷுங்கிறத மறந்துடுங்க. மறந்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டேட்டட் இந்த சார்ட்டை பார்த்தீங்கன்னா ஒரு கண்டினியூ பேட்டர்னில் தான் இருக்கும். இங்கே வந்து ஒரு கேப் ஃபார்மே தெரிஞ்சிருக்காது. அடுத்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கன் மார்க்கெட் வந்து எழுநூறு பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. நாஸ்டாக் வந்து இரநூறு பாயிண்ட் பாசிட்டிவில் க்ளோஸ் பண்ணியிருக்கான். கிஃப்ட் நிஃப்டி பார்த்தீங்க அப்படின்னா முப்பது பாயிண்ட் வந்து நெகட்டிவ் இண்டிகேஷன் கொடுத்துட்ருக்கு. நம்மளோட இந்தியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் டு டென் பாயிண்ட்டும், பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது பாயிண்ட் வந்து பாசிட்டிவ் ஓப்பனிங் கொடுத்துருக்கான். அப்போ இந்த மாதிரி கொடுத்துருக்கும் போது உங்களுக்கு இதிலே ஒரு சர்க்கிள் உங்களுக்கு தெரிஞ்சிடணும். அமெரிக்கன் மார்க்கெட் இதை சொல்லுது, நம்மளுடைய மார்க்கெட் ப்ரீ மார்க்கெட் ஓப்பன் இங்கே நடக்குது, கிஃப்ட் நிஃப்டி இப்படி இண்டிகேட் பண்ணுதுங்கும் போது இங்கே ஏதோ ஒரு டைவர்ஜென்ஸ் நடக்குது, அதாவது ஒரு வேறுபாடு இருக்குது. அப்போ இந்த வேறுபாடை நீங்கள் என்ன பண்ணணும், டைவர்ஜென்ஸாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்படி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மார்க்கெட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே மார்க்கெட் இன்றைக்கி இப்படி இருக்கலாம், டைவர்ஜென்ஸில் போகலாம், அதாவது ரேஞ்ச் பவுண்டாக போகலாம் அல்லது கன்சல்டேஷனில் போகலாம் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடலாம். கன்க்ளூஷனுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுடைய லிக்விடிட்டி, அதுதான் சொல்லுவேன், நைன் ஃபிஃப்டீனுக்கு அப்புறம் மார்க்கெட்டுக்குள்ளே எந்த அளவுக்கு லிக்விடிட்டி இன்ஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து அடுத்து நம்ம ஏதாவது சென்டிமெண்ட் ஏதாவது சேஞ்ச் ஆகுது அப்படின்னா நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போது இங்கே லிக்விடிட்டி எப்படி இன்ஜெக்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கண்டினியூஷன் பேட்டர்னில் இன்ஜெக்ட் ஆகும்போது ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வந்துடுறோம், மார்க்கெட் இன்றைக்கி ஃபுல்லாகவே ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்க போகுது அப்படின்றது. ஸோ இந்த பாக்ஸை நம்ம பாக்ஸ் தியரியாக சாரி பாக்ஸ் தியரியாக நம்ம வந்து கன்சிடர் பண்ணலாமா அப்படின்னா நூறு சதவீதம் பாக்ஸ் தியரியாக கன்சிடர் பண்ணலாம். இதுவும் பாக்ஸ் தியரியாக கன்சிடர் பண்ணலாம், இதையும் பாக்ஸ் தியரியாக கன்சிடர் பண்ணலாம். ஆனால் நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மெயின் சோர்ஸ் இருக்குல்ல, இந்த மெயின் சோர்ஸுமே ஒரு முக்கியமான ஏரியாவை தான் நான் பார்க்குறேன். இந் இது வந்து இந்த பாக்ஸ்க்குள்ளே இருக்கிற ஒரு பாக்ஸாக தான் நான் கன்சிடர் பண்ணுறேனே தவிர, இந்த மெயின் சோர்ஸ் தான் பெரிய ஆப்ஷன், அதாவது பெரிய இன்ஸ்டிடியூஷனோடைய ஒரு ஹெட்ஜிங் ஏரியாவாக நான் பார்க்குறேன். அப்போது மார்க்கெட் இந்த ஹெட்ஜிங் ஏரியாவுக்கு மேலே போனாலோ இல்லை இந்த ஹெட்ஜிங் ஏரியாவுக்கு கீழே வந்தாலோ அந்த டைரக்ஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் இங்கேருந்து இந்த ஹெட்ஜிங் ஏரியாவுக்கு மேலே போயிட்டு அங்கேருந்து ரிவர்ஸ் ஆகி இந்த இடம் உடைக்குது அப்படின்னா, இந்த லோ இந்த பாக்ஸினுடைய லோ உடைக்குது அப்படின்னா மார்க்கெட் ஒரு பெரிய ஷார்ட் கவரிங் ஆகி கம்மிங் வீக்கில் ட்ரெண்டிங் சேஞ்சிங் மூமெண்ட்டாக மாறுறதுக்கான பாசிபிலிட்டி இந்த ஏரியாவை பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். எதற்காக இதை நான் சொல்கிறேன், ஏன் இந்த ரீசனை சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு மெயிலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரேஞ்ச் பவுண்ட்லேயே போயிட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். அழகாக மேலே போகுது, கீழே மேலே கீழே மேலே கீழே மேலே. ஸோ இந்த மூமெண்ட்டு நம்ம குச்சியை சுற்றின பாம்பாட்டம்னு சொல்லுவோம், குயிலை பிடிச்சி கூண்டில் உடைச்சி காலை உடைச்சி அந்த சாங்ஸ் உங்களுக்கு ஞாபகம் வந்துடணும். அடுத்து மார்க்கெட்டு சிறைவாசம் அதையும் ஞாபகம் வந்துடணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஞாபகம் வரும்போது நீங்கள் உங்களுடைய மைண்டு, உங்களுடைய ஆழ் மனது தேவையில்லாத ஓவர் ட்ரேடோ தேவையில்லாத என்ட்ரியவோ தவிர்த்தரலாம். இன்றைக்கி நிறைய பேர்த்துக்கிட்ட இருந்து மெயில் வந்ததை நான் பார்த்தேன். சார், உங்களுடைய நாலேஜ்னால இன்றைக்கி மார்க்கெட்டில் நான் போய் என்ட்ரு ஆகாமல் அந்த ப்ரீமியம் டிகேல மாட்டாமல் நான் ட்ரேட் பண்ணாமல் ஒரு ப்ராஃபிட்டபிள் ட்ரேடராக இன்றைக்கி இருந்துட்டேன் அப்படிங்கிறத நிறைய பேர்த்தோட மெயிலை நான் இன்றைக்கி ரிசீவ் பண்ணியிருக்கிறேன். ஸோ அந்த வகையில் எனக்கு பெரிய சந்தோஷம். புதுசாக பார்க்குறவங்களுக்கும் இது என்னடா புதுசாக இருக்கேன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிட்டு போயிடாமல் உள்ளுக்குள்ளே இருக்க கண்டென்ட்டு வீடியோ எல்லாத்தையும் நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நம்ம எந்த ப்ரைஸ் ஆக்ஷனையும் பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டிலுடைய லோ ஹை, இதை தாண்டி க்ளோஸ் வைக்கிறது, இதை தாண்டி கீழே நோ, எந்த ப்ரைஸ் ஆக்ஷனையும் இன்றைக்கி எடுத்துகிட்டு வரக்கூடாது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து லிக்விடிட்டி இல்லை. அந்த லிக்விடிட்டி இல்லைங்கிறத நம்ம அமெரிக்கன் மார்க்கெட்டை வச்சு ப்ரெடிக்ட் பண்ணிடுறோம். அடுத்து ஒரு பிக்சர் போட்டிருப்பேன் Telegramல. நேற்று நைட்டு பார்த்தீங்க அப்படின்னா டைம் பாருங்கள், பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டுக்கு நான் ஒரு பிக்சர் போட்டிருக்கேன். விரைவில் அமெரிக்க பங்குச்சந்தையின் ரகசியம் வேண்டுவோருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் நிறைய பேர் திங்க் பண்ணிட்டீங்க, நான் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன், இருந்தாலும் தெளிவுபடுத்திடுறேன். நான் அமெரிக்கன் மார்க்கெட்டினுடைய பங்குச்சந்தையின் ரகசியங்கிறத வந்து நான் எது கூட மீன் பண்ணுறேன் அப்படின்னா இந்தியன் மார்க்கெட்டு கூட மீன் பண்ணுறேன். இந்தியன் மார்க்கெட்டுக்கு தேவையான இன்ஃபர்மேஷனை நான் எப்படி அமெரிக்கன் மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வர்றேன் அப்படிங்கிற நாலேஜோட ஷேரிங் வேண்டுவோருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஸோ வெறும் இந்தியன் மார்க்கெட்டை மட்டும் நம்ம பார்த்தாலும் அது நமக்கான ஒரு நாலேஜை கொடுக்காது. கொடுக்கும், போதுமான அளவு இருக்கும். பட் நம்ம ட்ரேடிங்கில் ஒரு மாஸ்டராக இருக்கணும், ட்ரேடிங்கை நம்ம வந்து முறையாக கற்றுக்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே நம்ம பார்க்கணும். ஸோ என்னுடைய டீச்சிங்கில் நான் ஒவ்வொரு விஷயத்தையாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கிட்டே வந்துட்டுருக்கேன். அது என்னை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அட் கம்மிங் டேஸில் இந்த விஷயங்களையும் நம்ம எப்படி மார்க்கெட் கூட கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்றத தெளிவுபடுத்துவேன். அதனுடைய சாயல் தான் இன்றைக்கி மார்னிங் நான் கொடுத்த ஒரு ஐ ஓப்பனிங் ஆடியோவாக இருந்திருக்கும். அடுத்து இந்த நியூஸை வந்து நீங்கள் ரிலேட் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கணும். என்ன அப்படின்னா, ஸ்டார்லிங்க் இந்தியா இந்தியாவுக்கு வர்ற ஒரு நியூஸ் எட்நூற்றம்பது ரூபா பெர் மந்த் அந்த கான்செப்டில் உள்ளே கொடுக்கறதுனால இங்கே பாருங்களேன், ஜியோ வந்து இங்கே அடி விழுகும் அப்படின்றதுக்காக ஜியோ வந்து என்ன பண்ணுறான், பெரிய ஆப்ரேட்டர், இந்த பிளாக் ராக் அசட்னு இருக்குல்ல, அசட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி, இவங்க வந்து பெரிய ஒரு ஆப்ரேட்டர், இவங்கள்ட்ட போயிட்டு அப்ரூவல் வாங்கி மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸை வந்து ரன் பண்ணுறதுக்கு ஜியோ ரிலையன்ஸ் அவங்க வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் எல்லாம் ரிலேட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க, ரீட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது சம்மந்தமான ஸ்டாக்ஸ் சம்மந்தமான ஒரு புரிதல் ஏற்படும். அதுக்கப்புறம் நான் பெரிதும் மதிக்கக்கூடிய ஃபாலோ பண்ணக்கூடிய ஜெகமோகனுடைய ஒரு புரிதல், அதாவது நம் புரிதலில் உள்ள பிழைகள், இந்த வீடியோவை ஃப்ரீ டைமாக இருக்கும்போது பார்த்துருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும். அடுத்தபடியாக என்ன மெசேஜ் கொடுத்துருக்கேன், டைவர்ஜென்ஸ் ஒம்பது ஐம்பது கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்று இருபத்தி ரெண்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட டைமை பாருங்களேன், மணி மூணு மணி ஆயிடுச்சு. நான் லைவ் மார்க்கெட்டில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட மார்க்கெட் டைவர்ஜென்ஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து மார்க்கெட் நிஃப்டி வந்து ரெட்டில் க்ளோஸ் ஆகிருக்கு, பேங்க் நிஃப்டி வந்து க்ரீனில் க்ளோஸ் ஆகிருக்கு. அதனால் நாளைக்கு மார்க்கெட் ரெட்லேயே தான் போகுமா அப்படின்லாம் தயவு செஞ்சு யாரும் ஒரு ஸ்பெக்குலேஷனுக்கு வராதிங்க. ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனை நம்ம எடுக்கணும். அடுத்து லிக்விடிட்டி இன்ஜெக்ஷனை கன்ஃபார்ம் பண்ணணும். அதுக்கப்புறம் நமக்கு லெவல்ஸை ஃபார்ம் பண்ண தெரியணும். அந்த இம்பார்ட்டன்ட் லெவல்ஸை நிறைய பேர் புதுசாக உள்ளே வந்தவங்க ஏதோ ரேண்டமாக நான் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த லெவல்ஸ் எப்படி கால்குலேட் பண்ணுறீங்க கால்குலேட் பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறத நான் மெயில் வழியாக நான் உணர்றேன். தயவு செஞ்சு பழைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து போய் பாருங்கள். அழகாக நான் அந்த லெவ அதாவது டெலகிராமில் கூட நான் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த லெவல்ஸை கொண்டு வரும்போது எங்கேருந்து எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லாமையே ஒரு வித்தின் ஒரு பீரியடில், ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நான் சொன்னேன் அப்படின்னா நான் சொல்கிற விஷயங்களை விட்டுட்டு நீங்கள் ஒரு விஷயத்தில் போயிருவீங்க அப்படின்றதுக்காக அந்த லெவல்ஸ் எடுத்துகிட்டு வர்றதை வந்து நான் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸாக வந்து நான் கொஞ்சம் சொல்லாமையே கொண்டு வந்துட்டு கொண்டுட்டு வந்துட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இந்த லெவல்ஸை எப்படி எடுத்துகிட்டு வரேங்கிறதைய ஹிண்ட்டையும் நான் கொடுத்துட்டேன். ஸோ எல்லாமே இந்த சேனல் யூடியூப் சேனல் வழியாகவும் நான் கொடுத்துருக்கிறேன். டெலகிராம்லேயும் இன்புட் இருக்குது. நீங்கள் போய் தகவலை எடுத்து இந்த லெவல்ஸை எப்படி நான் ஃபார்ம் பண்ணுறேன், எப்படி அமைக்கணும், இந்த லெவல்ஸ்க்கு பின்னாடி என்ன லாஜிக் இருக்குது, இந்த பாக்ஸ் தியரிக்கு பின்னாடி என்ன லாஜிக் இருக்குது, கேப் தியரினா என்ன, லிக்விடிட்டி இன்ஜெக்ஷனா என்ன, டைவர்ஜென்ஸ்னா என்ன, ஸோ இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணி கற்றுக்கிட்டே ஆகணும். கற்றுக்கிட்டால் மட்டும்தான் மார்க்கெட்டை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஸோ அதனுடைய வீடியோ தான் இதனுடைய ஒரு பொக்கிஷமாக கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ கொடுக்க வேண்டியதன் கட்டாயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த டைவர்ஜென்ஸ் டைமில் மற்ற ட்ரெண்டிங் டேயில் மற்ற கேப் தியரி மற்ற டே டை டைமில் எல்லாமே நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இந்த டைவர்ஜென்ஸ் டைமில் இதுக்குன்னு செப்பரேட் வீடியோ நான் கொடுக்கல. கம்மிங் சாட்டர்டே வந்து ஒரு ஈவெண்ட் வர்றதுனால இந்த வீடியோ நம்ம கொடுக்குற பட்சத்தில் இந்த வீடியோவை பார்த்துட்டு சிலருக்கு டவுட்ஸ் வரலாம். ஸோ அதனுடைய டவுட்ஸை வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு ஷார்ட் வீடியோவை நான் உங்களுக்கு எடுத்திருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்விகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனுக்கு கீழே உங்களுடைய கமெண்ட் கொடுங்க, உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் தேவையான இன்ஃபர்மேஷனாக நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.